சிந்தாமணியோட பொண்ணு யார்கிட்டயாவது பேசி பழகுதான்னு சொல்லிட்டு வேவு பார்க்க ஆள் வச்சிருக்காங்க. அந்த ஆட்கள் எல்லாம் அவங்க பொண்ணை வேவு பார்த்துட்டு, அந்த பொண்ணு ஒரு பையன் கூட மட்டும் அடிக்கடி பேசி பழகிக்கிட்டு இருக்குதுக்கா, அந்த பையன் வேற யாரும் இல்லக்கா, நம்ம எதிரி மீனாவோட தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இந்த சிந்தாமணி ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. ஓ, அவன் கூட போய் ரேகா எதுக்கு பழகணும்? ஜாதகம் பார்த்த அம்மா வேற சொல்லியிருந்துச்சு, உங்க பொண்ணுக்கு உங்களுக்கு பிடிக்காத மாதிரி தான் கல்யாணம் நடக்கும், அப்படி நடந்தாலும் நீங்களும் உங்க புருஷனும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரைக்கும் போக வேண்டியது இருக்கும் அப்படின்லாம் சொல்லிச்சு. முதல்ல அவனை மிரட்டி ரேகா கூட பழக விடாம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்படி ஒண்ணும் பண்ண முடியாதுமா, ஏன்னா உங்க வீட்டுக்காரரோட கம்பெனில தான் அந்த பையன் வேலை பார்க்கறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொன்னதும், அப்படியா, அவர் கிட்ட போயிட்டு சொன்னோம்னா அவர்லாம் கேட்க மாட்டாரு, நான் டேரக்டா அந்த பையன்கிட்டே பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவை மீட் பண்றாங்க சிந்தாமணி. இங்க பாரு, என் பொண்ணு கூட நீ பேசி பழகுற வேலை எல்லாம் வச்சுக்கிடாத அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்க பொண்ணு யாருன்னே தெரியாது, அப்படி இருக்கும்போது உங்க பொண்ணு கிட்ட நான் எங்க பழகுனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க சத்யா. என் பொண்ணு ரேகா, ரேகா என் பாஸோட பொண்ணு இல்ல அது அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு ஆமா, இனிமேல் அவ கூட பேசி பழகுற வேலைன்னா வச்சுக்கிடாத, அது எனக்கு பிடிக்கல, அப்படி இருக்கும் நீ வீட்டுல அவ கூட பேசி பழகுன்னு வச்சுக்கோ, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஏற்கனவே உங்க அக்காவுக்கு என்னை பத்தி தெரியும், ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி மிரட்டுறாங்க. ஒண்ணும் இங்க பாருங்க, உங்களுக்கு எல்லாம் என்னால பயந்துகிட்டு இருக்க முடியாது, என்னுடைய பாஸோட பொண்ணு, அவங்க கூட நான் பேசுறதுக்கு உங்ககிட்ட எதுக்கு கேட்கணும் அப்படின்னு சொன்னதும் சிந்தாமணி ஒரு ரெண்டு பேரை கூட்டு வந்து அடிக்கிறாங்க சத்யாவை. ஒன்னும் சத்யா உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. சரி, எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.